ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அறுபது முதல் எண்பது வயது வரை இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி பற்றின முழுமையான விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்பொழுது ஒரு சில முக்கியமான அப்டேட்டுகள் அரசு சார்பில் வெளியாகிறது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது ஓய்வூதியர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடானது, அதாவது வருமான வரி பிடித்தம் தொடர்பான ஒரு அப்டேட் தான். பொதுவாகவே ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய பணிக்காலத்தில் பெறக்கூடிய ஊதியத்திற்கு அவர் அந்த வருமான வரிக்கு விலக்களிக்கப்பட்டதை விட அதிகமான ஊதியம் பெறும்போது அரசுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபரும் வந்துட்டு அந்த வருமான விலக்கை தாண்டி ஓ ஊதியம் பெறாங்க, ஓய்வூதியம் பெறாங்க அப்படின்னா அதற்கும் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் அதாவது ஒரு ஓய்வூதியர் வந்துட்டு அவருடைய அந்த வருமான வரி விலக்களிக்கப்பட்ட வரம்போட அதிகமான அளவில் சம்பளம் ஓய்வூதியம் பெறாத நிலைமையிலுமே வந்துட்டு சில கருவூலங்களை வந்துட்டு அட்வான்ஸ் டேக்ஸை கண்டிப்பாக பிடித்தம் செய்யணும், அவர்கள் வந்துட்டு அந்த லிமிட்டை தாண்டி சம்பளம் வாங்காத நிலைமையிலும் பிடித்தம் செய்யணும் அப்படின்ற மாதிரி நெருக்கடி கொடுக்குறதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டும் கொடு கிடைச்சிருக்கு. அதாவது பொதுவாக வருமான வரியை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம் ரெண்டு விதமான ரெஜிம் இருக்குது. இதில் ஓல்டு ரெஜிமை பொறுத்த வரைக்கும் அறுபது வயதுக்கு கீழே, அதாவது அர பணிக்காலத்தில் வந்துட்டு ரெண்டரை லட்சத்து வரைக்கும் வருமான வரி கிடையாது. ரெண்டு ஐந்து லட்சம் வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட் இன்கம் டேக்ஸ் கட்டணும். டென் டென் லேக்ஸ் வரைக்கும் வருமானம் இருந்தால் டுவெண்ட்டி பர்சன்ட்டும், டென் லேக்ஸ் அண்ட் அபோவ் இருந்துச்சுன்னா தேர்ட்டி பர்சன்ட்டும் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே ஓய்வு பெற்ற ஒரு நபர் அறுபது வயதுலேருந்து எண்பது வயதுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா ஓல்டு ரெஜிம் படி மூணு லட்சம் வரைக்கும் வருமான வரி கிடையாது. மூணு சாரி ஐந்து லட்சம் வரைக்கும் ஐந்து பர்சன்ட் வருமான வரியும், பத்து லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்டேஜும், பத்து லட்சத்துக்கு மேலே முப்பது பர்சன்டேஜும் வருமான வரி செலுத்துற மாதிரி இருக்கும். இது ஓய்வு பெற்ற நபர்கள் இந்த லிமிட்டோட அதிகமாக ஓய்வூதியம் பெறக்கூடிய நேர்வில் தான் இது பொருந்தும். அதே போல் எண்பது வயதுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா ஐந்து லட்சம் முதல் ஐந்து லட்சத்துக்கு வருமான வரின்றது கிடையாது. பத்து லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்டேஜும், பத்து லட்சத்துக்கு மேலே முப்பது பர்சன்டேஜும் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு அதுபோல் இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஓய்வூதியர் வந்துட்டு மாத சம்பளம் மாத ஓய்வூதியமாக நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு கீழே பெறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இன்கம் டேக்ஸ் லிமிட்டில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு அந்த அட்வான்ஸ் டேக்ஸோ அல்லது டிடிஎஸோ சம்பளத்தில் பிடித்தம் செய்யக்கூடாது, பிடித்தம் செய்யப்பட மாட்டாது அப்படின்றதான் வந்துட்டு கணக்கு. அதாவது ஓல்டு ரெஜிம் ஓல்டு ரெஜிமை செலக்ட் பண்ண கேட்டகரி உள்ளவங்களுக்கு மட்டும், சரிங்களா. இதில் அந்த ஐம்பதாயிரம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சேர்த்துமே சொல்கிறாங்க. ஸோ இதையும் மீறி பிடித்தம் செஞ்சாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய கருவூல அலுவலருக்கு, அதாவது அந்த ட்ரெஷரி ஆஃபீஸருக்கு நீங்கள் வந்து நான் என்னுடைய ஓய்வூதியமானது இந்த லிமிட்டை தாண்டலை, என்னுடைய வயது இது, இதை பேஸ் பண்ணி எனக்கு மாதந்தோறும் டிடிஎஸ் கண்டிப்பாக பிடித்தம் செய்யக்கூடாது, அட்வான்ஸ் டேக்ஸும் பிடித்தம் செய்யக்கூடாது அப்படின்ற தொடர்பாக நீங்கள் தெளிவாக ஒரு கடிதமாகவே கொடுக்கலாம். அதையும் மீறி அவங்க பிடிக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் உயர் அலுவலருக்கு புகார் மனுவாக அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒருவேளை நீங்கள் புதிய வருமான வரி திட்டம், அதாவது நியூ ரெஜிமை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சில சலுகைகள்லாம் மாறும். அதாவது உதாரணத்துக்கு அந்த வேறு ஏதாவது டிடக்ஷன் அதில் கழி கழிக்க முடியாது. அதே சமயத்தில் அதி அதாவது ஏழு லட்சம் முதல் ஏழு லட்சம் வரைக்கும் இந்த வருமான வரின்றது இருக்காது. அதே போல் ஸ்டாண்டர்டைசேஷனை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்தாயிரம் வந்துட்டு இதில் கழிச்சிக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு சில இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது போல் பழைய முறையாக இருந்தாலும் சரி, புதிய முறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானம் வந்து இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்ற அந்த ஓய்வூதியமானது மாதந்தோறும் நீங்கள் பெறலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிடிஎஸோ அட்வான்ஸ் டேக்ஸோ பிடித்தம் செய்யக்கூடாது. அதையும் மீறி பிடித்தம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிட்டனாக ஒரு கடிதம் கொடுங்க. அப்படியும் அவங்க ஏற்றுக்கல அப்படின்னா அதனுடைய உயர் அதிகாரிக்கு நீங்கள் கண்டிப்பாக புகார் அளிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவல் தற்போது கிடைத்திருக்கு. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.